நான் சாந்தா ஜெயராமுங்க. இது என் கணவருடைய பூர்வீக சொத்து. அது பல்லடம் ரோட்டு மேலே 2 ஏக்கரில் வந்து பல விதமான எங்களுக்கு காஃபி எஸ்டேட் இருந்து காஃபி குடோனு என்னென்னமோ தொழிலெல்லாம் நடத்தி அதில் தான் இம்ப்ரூவ் ஆனோம். நாங்கள் வந்து அதை வந்து நமக்கு அந்த இடத்த வந்து ரோடு இல்லாமையே நாங்கள் உபயோகப்படுத்திகிட்டு இருந்ததுனால 59இல் எங்கள் மாமனார் வாங்கினதுங்க இந்த இடம். அது வந்து நாங்கள் ரோடு கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லைன்னு மூதாதையர் விட்டாங்க. அதுக்கு பின்னாடி இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரோடு இல்லை. அதனால் வந்து ரோடுக்கு எங்கள் மண்டபத்து வரைக்கும் கொண்டு ரோடு வந்து மண்டபம் கடைசியாக நடத்திட்டு இருந்தோம். அது வரைக்கும் ரோடு வச்சுட்டு முனிசிபாலிட்டி 2009லேருந்து எங்களுக்கு ப்ரெஷர் கொடுத்தாங்க. அப்போ வந்து நாங்களும் இது கொடுக்க விருப்பம் இல்லாமல் எங்களுக்கு தொழில் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். கடைசியில் என்னுடைய கணவர் வந்து 2013இல் 30 அடி கொடுக்கறதுக்கு ரெடியானாருங்க. அதுக்கு பின்னாடி இன்னொரு 10 அடி கொடுப்பாங்களான்ட்டு அது எங்களை கேட்காமையே இது பண்ணிட்டாங்க. எங்களுக்கு வந்து டேக்ஸ் போட்டாங்க. அந்த டேக்ஸ் வந்து எங்களுக்கு the tax is the order is in our ஃபேவருங்க. அதனால் நாங்கள் டேக்ஸ் கட்டாமே இருந்தோம். இப்போ கடைசியில் டேக்ஸை கட்டி கிளியர் பண்ணி மண்டபத்தையே இடிச்சிட்டோங்க. 3ல் 2 பகுதி இடித்து ஒரு பகுதி தான் இப்போ இருக்குது. அப்புறம் வந்து என் மகனும் மகளும் நானும் 3 பேர் சேர்ந்து நாங்கள் கொடுக்குறோம். கிட்டத்தட்ட 80 சென்ட்டு இடத்த கொடுக்குறோம். இன்றைக்கி அதனுடைய சந்தை மதிப்பு 32 கோடிக்கு மேலே. இனி ரோடு வந்துட்டதுனால இன்னி மதிப்பாகும். எங்களுக்கு பின்னாடி இருக்கிறவங்கெல்லாம் காட்டுக்காரரெல்லாம் கொடுத்துட்டாங்க. ஆனால் வந்து கொடுத்துட்டாங்க. பெனிஃபிஷியரியெல்லாம் எங்களுக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ணலை. அதை நான் இப்போ பதிவுபடுத்த விரும்புகிறேன். நான் வந்து எனக்கு வந்து 65 ஆச்சுனால பேங்க் லோன் எதுவும் கிடைக்கல, என்னால் முடியல. எப்படியோ கஷ்டப்பட்டு நாங்கள் இது பண்ணிட்டோங்க. அவ்வளோதான். இன்னும் ஒன்றே ஒன்று பதிவு பண்ண விரும்புகிறேன். ஒவ்வொரு இதுலேயும் சென்னை உயர்நீதிமன்றம் எங்களுக்கு சாதகமாகவும் நகராட்சிக்கு எதிராகவும் தீர்ப்பு வழங்கியிருக்குது. நான் எல்லா கேஸையும் நான் வாபஸ் வாங்கிக்கிறேன். நான் இன்னையிலிருந்து நன்றி எங்களுக்கு.
வணக்கம். இன்னைக்கு பொள்ளாச்சி நகராட்சி மக்களுக்கு ஒரு சிறப்பான நாள் என்று சொல்ல வேண்டும். ஏனென்று கேட்டால், சாந்தா ஜெயராம், மரியாதைக்குரிய சாந்தா ஜெயராம் அம்மா அவர்கள் இன்னைக்கு நகராட்சிக்கு கிட்டத்தட்ட 66 அடி சாலையை அணுகுவதற்கு ஏதுவாக இருக்கும் திட்ட சாலையை பொள்ளாச்சி நகராட்சிக்கு தானமாக வழங்கியுள்ளார். கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷத்துக்கு மேலாக லிட்டிகேஷனில் உள்ள ஒரு பிரச்சனையை அதை இன்னைக்கு சால்வ் பண்ணி நம்மளுக்கு ரோடு ஒப்படைச்சிருக்காங்க. இதனால் பொள்ளாச்சி நகராட்சி மக்கள் தேர் நிலை மார்க்கெட் அந்த டிராஃபிக் ப்ராப்ளம் வந்து பெரிய அளவில் குறையும். அண்ட் நம்ம ஈஸியாக வந்து உடுமலை ரோடு வந்து நம்ம ஈஸியாக வந்து அப்ரோச் பண்ண முடியும் மேடம் கொடுத்த இந்த தானத்தினால. ஸோ பொள்ளாச்சி நகராட்சி மக்களின் சார்பாகவும் அரசாங்கத்தின் சார்பாகவும் மேடம்க்கு வந்து நான் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுக்கு உறுதுணையாக இருந்த நம்ம நகராட்சி ஆணையாளர், எவ்வளவோ வருஷமாக போராடி நடக்காத விஷயத்தை இன்றைக்கி ஆணையாளர் அவர்கள் அவரும் மேடம் கிட்ட பேசி இன்றைக்கி அதிகாரியாக, ஒரு சிறந்த அதிகாரியாக நம்மளுக்கு இந்த வேலையை செஞ்சு கொடுத்துருக்காரு. அவருக்கும் நகராட்சி மக்களின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.